ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கு? ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார். எப்பவுமே குரு பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை, ஸ்தான பலன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியை குரு பார்க்குறார், ஏழாம் இடத்துல குரு இருக்கார். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலம். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருப்பது, நீங்கள் எடுக்கிற முயற்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சக்ஸஸ் ஆகுமா? அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடத்துல சனி இருந்தாலும் அது வக்ரகதியில் இருப்பதால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன், தீய பலன்கள் சனி பகவான் தரமாட்டார். மாறாக உபஜயஸ்தானத்தில் மூணு ஆறு பதினொன்று ஒன்பது பதினொன்றில் இருந்தால் எப்படி தருவாரோ அந்த பலனை தருவார். சரி, அப்போது மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு? ஏழுக்குடையவன் ஒன்பதுக்குடைய சூரியனோடு இணைஞ்சிருக்கார், சூரியனும் புதனும். அப்போ ஏழாம் இடமும் சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பதுக்குடைய சூரியனும் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்.
குரு பார்வை கோடி நன்மை. முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதால உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதாலையும் பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம், தொடாத விஷயங்கள் கூட சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறாமல் போயிருக்கலாம், தோல்வியை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நூறு சதவிகிதம் வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாக. Because பாக்கியாதிபதி நல்ல நிலையில் இருக்கார். செவ்வாய் அஞ்சுக்குடையவன் பத்தில் இருந்தாலும் அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருக்கிறது. பத்துக்குடையவனும் நல்ல நிலையில் இருக்கிறார். குரு பார்வை சிறப்பாக இருக்கிறது. அப்போ வேற என்னங்க வேணும்? இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலம் இந்த வாரம், சாதிக்கக்கூடிய நேரம். நீங்கள் தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பெற்றே தரும் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக கடைகண்ணி ஓப்பன் பண்ண போகிறீங்க, தாராளமாக ஓப்பன் பண்ணுங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடன் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பாக கிடைக்கும். அப்போ ச நிச்சயமாக சிறப்பாக ஓப்பன் பண்ணுவீங்க. அப்போ நல்ல சம்பாத்தியம் இருக்குமா? சம்பாத்தியம் இருக்கும். இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா சூப்பர். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் பண மழை பொழியக்கூடிய காலம், அற்புதமான ஒரு வருமானம். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இரு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாரமாகத்தான் இது விளங்குகிறது. நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவி ஓடி வந்து உதவி புரிவார்கள். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல பார்ட்னர்ஷிப்பு வந்து உங்களுக்கு நல்ல இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்பட்டு நல்ல சூப்பராக தொழில் பண்ணுவீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். ஏற்கனவே ஏழரை சனி போச்சு, முடிஞ்சுது. இப்போ அர்த்தாசிரம சனி வேறு. ஸோ அதனால் சில இடங்களில் சில பிரச்சனைகளை சந்திருக்க சந்தித்திருக்கக்கூடும். இருந்தாலும் ஏழுக்குடைய குரு பகவான் உங்களுக்கு கடன் காட்சிகளை எல்லாம் அழைத்து விட்டு நல்ல ஒரு பெரிய லெவலில் உங்கள் வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையாக.
உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரியன் ஆட்சி பீடத்தில் இருப்பது என்பது சூப்பரோ சூப்பர். அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொற்காலம். இல்லை அரசு துறைக்காக வேலைக்கு முயற்சி பண்ணுற தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதை கிடைச்சி நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறுவீர்கள். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், அதாவது school, colleges, university, deemed university, மற்றபடி இந்த ப்ரைவேட் காலேஜ், ப்ரைவேட்டில் வந்து இன்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, கல்வி போதிப்பாங்க. அந்த எல்லா இன்ஸ்டியூஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு சிறந்த யூனிவர்சிட்டி இல்லை சிறந்த பள்ளிக்கூடம் உங்களுக்கு, சிறந்த காலேஜு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய கல்லூரி பெயர் முன்மொழியப்படும், வந்துடும். சிறப்பான கல்வி இத்தனாவது ரேங்கில் இருக்குது அப்படின்னு. அதுபோல் உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அங்கே பத்தில் செவ்வாய் இருக்கிறார், பதின ஒன்பதில் சூரியன் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் யாராக இருந்தாலும், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பாக்கியமான ஒரு சூழல். உங்களுடைய பேரு புகழ் அந்தஸ்து, உங்கள் திறமை வெளிப்பாடாகி பேரு புகழ் அந்தஸ்து வரக்கூடிய காலகட்டம். என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சிக்குடையவன் செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறார். பத்தில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். பிள்ளைகளுக்கு ஏதாவது படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும், வந்து அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி அஞ்சிக்குடையவன் அஞ்சை பார்க்கறதால பிள்ளைகளால் பெருமிதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. பத்திரிகை, அது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம், அதாவது உங்களுக்கு விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, இவங்க எல்லாருக்குமே செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கொத்தனார், மேஸ்திரி, கட்டிட கலைஞர்கள், கம்பி வேலை செய்கிறவங்க, ஆக தச்சர் வேலை செய்கிறவங்க, அதாவது மரம் மரத்தை அழித்து வாசக்காலெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருக்கும்போது இன்னொரு வேலையும் கிடைக்கும். இப்போ வேலை பளு காரணமாக நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இன்புட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நல்ல சம்பாத்தியம் இருக்க போது தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் நிச்சயமாக உண்டு. அதிக உழைப்பு இருந்துட்டு போட்டோம், உழைச்சாதானங்க காசு. மற்றபடி இந்த சனி செவ்வாய் பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னால் இரும்பு சார்ந்த உபகரணங்கள் பயன்படுத்தக்கூடியவர்கள், லேத் ஃபேக்ட்ரி, அந்த இது அடிப்பாங்க, சம்மட்டி எடுத்து அடிப்பாங்க சில இதில் அவங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கம்பெனி சின்ன கம்பெனியாக இருக்கட்டும், பெரிய ஃபேக்ட்ரியாக கூட இருக்கட்டும், அதில் மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். என்னங்க, ஏன்னா சனி செவ்வாய் பார்வை இருந்து ஏதாவது உங்களுக்கு கையில் காலில் அடிபடக்கூடிய நிலை ஏற்படும். சுரங்கங்களில் பணியாற்றுபவர்களுக்கு நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள், ஆக்சிடென்ட் மாதிரி நட வாய்ப்பு இருக்குது. நிலச்சரிவுகள் வரும். மலை பிரதேசங்களில் பணியாற்றுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன் கனரக இயந்திரங்கள் பயன்படுத்தக்கூடியவர்கள், ட்ரெயின், பஸ்ஸு, ஃப்ளைட்டு யாராக இருந்தாலும் மிகுந்த எச்சரிக்கையோடு அதை வந்து இயக்க வேண்டும் என்று சொல்கிறோம். மற்றபடி தொழிலில் அமோக வளர்ச்சி, அமோக ஈடுபாடு இருக்கும் உங்களுக்கு. அதனால் அமோக வளர்ச்சியும் இருக்கும். அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்குது, சந்தோஷம் எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு. நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். ராகு மூணில் இருக்கார், கண்டிப்பாக சக்ஸஸ் தான். சொல்லி அடிக்கலாம் நீங்கள் சக்ஸஸ் அப்படின்னு.
மற்றபடி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். சம்பாத்தியத்தை பெற முடியுமா? பெற முடியும். சுக்கிரனுடைய நிலை என்ன? ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். That means minus into minus plus. அப்போ சுக்கிரன் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கி, மற்றபடி திருமணங்கள், திருமணக்கூடம், கல்யாண மண்டபம், mall, cinema theatre, fancy store, நகை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம், வியாபார விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள், துணி வியா வியாபாரிகள், மற்றபடி நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான ஒரு நேரம், காலகட்டம். நிச்சயமாக வந்து நீங்கள் சொல்லலாம், என்னங்க எல்லாத்துலேயுமே எல்லாத்தையும் சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை, தனுசு ராசியில் பிறந்தவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் வேலை பார்ப்பாங்களே, எல்லா துறையிலும் இருப்பாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்க, கலைத்துறை, அரசியலில் கூட இருப்பாங்க. ஏன்னா ஒன்பது குடையவன் சூரியன். அப்போ அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நிலை, உங்களுடைய மதிப்பு கூடும். மதிப்பு மரியாதை கண்டிப்பாக மேலிடத்தில் செல்வாக்கினை பெற்று ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க டெஃபினட்டாக. அப்படி உங்களை பொறுத்தவரையிலும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, அதில் வேலை பார்க்குறவங்க இவங்களாம் கூட நல்லா இருக்கும். எந்த ஒரு குறை, share market, race, lottery, online business பண்ணக்கூடியவர்கள், ட்ரேடிங், மியூச்சுவல் ஃபண்டு, எல்லா நிலைகளிலும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. அதாவது எஜுகேஷன் ஆகட்டும், ஹையர் எஜுகேஷன் ஆகட்டும், அந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப எஃபர்ட் அதிகமாக போடணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.